Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நவம்பர் பதினொன்றாம் தேதிக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம். கன்னியாகுமரியில் அமைந்துள்ள மணக்குடி பாலத்திற்கு யாருடைய பெயர் சூட்டப்பட உள்ளது? கன்னியாகுமரியில் அமைந்துள்ள மணக்குடி பாலத்திற்கு யாருடைய பெயர் சூட்டப்பட உள்ளது? ஆன்சர் லூர்தம்மாள் சைமன். அதாவது காமராஜர் ஆட்சி காலத்தில் ஒரே பெண் அமைச்சராக இருந்த பெண்மணி தான் இந்த லூர்தம்மாள் சைமன். ஸோ இவங்களுடைய பெயரை தான் தமிழகத்தின் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைந்திருக்கும் மணக்குடி பாலத்திற்கு சூட்டப்படும் விதமாக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று, அதாவது கன்னியாகுமரியில் சுற்றுப்பயணம் போகும் பொழுது கிட்டத்தட்ட இருநூத்தி அறுபத்தி எட்டு கோடி மதிப்புடைய புதிய திட்டப்பணிகளை தொடங்கி வைத்திருந்தார். அந்த தருணத்துல இந்த மணக்குடி பாலத்திற்கு இந்த லூர்தம்மாள் சைமன் பெயர் சூட்டப்படுகிறது விதமா அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த பெண்மணி பெயர் சூட்டப்படுவது போலவே கோட்டாறு இடலாக்குடி வார்டு எண் பதினெட்டு, கோட்டாறு இடலாக்குடி வார்டு எண் பதினெட்டு இதற்கும் சுதந்திர போராட்ட வீரராக கருதக்கூடிய சதாவதானி செய்குதம்பி பாவலர், சதாகுதானி செய்குதம்பி பாவலர் இவரோட இவருடைய பெயர் சூட்டப்படுகிறது விதமா அறிவிப்பும் கொடுத்திருக்காங்க. சரிங்களா? டாடா இலக்கிய வாழ்நாள் சாதனையாளர் விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? டாடா இலக்கிய வாழ்நாள் சாதனையாளர் விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer Ruskin Bond. So இந்தியாவின் மிகவும் பிரபலமான எழுத்தாளராக கருதக்கூடிய ரஸ்கின் பாண்ட் அவர்களுக்கு தான் இந்த வருடத்திற்கான Tata literature life time achievement award பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டிருக்கு. இது போல பல மத்திய அரசின் பல விருதுகளையும் இந்த ரஸ்கின் பாண்ட் வென்றிருக்காரு. அந்த வரிசையில் இந்த வருடத்திற்கான டாடா இந்த அமைப்பின் இலக்கிய வாழ்நாள் சாதனையாளர் விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டின் மகளிர் டி டுவெண்ட்டி சேலஞ்ச் கிரிக்கெட் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றுள்ள அணி எது? ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டின் மகளிர் டி டுவெண்ட்டி சேலஞ்ச் கிரிக்கெட் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றுள்ள அணி எது? Answer Trail Blazers. Trail Blazers சொல்லக்கூடிய இந்த அணி தான் ஜார்ஜாவில் நடந்த மகளிர் டி டுவெண்ட்டி கிரிக்கெட் டோர்னமெண்ட்ல, சேலஞ்ச் கிரிக்கெட் டோர்னமெண்ட்ல சாம்பியன் பட்டம் வென்றிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினாறு ரன்கள் வித்தியாசத்தில் சூப்பர் நோவாஸ் சூப்பர் நோவாஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த அணியை வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றிருக்காங்க. சரிங்களா? ஸோ கடந்த திங்கட்கிழமை அன்று தான் சார்ஜாவில் இந்த மகளிர் T twenty challenge cricket tournament நடந்தது. அந்த தருணத்தில் இந்த வெற்றியை எடுத்திருக்காங்க. ஸோ இந்த ட்ரெயில் பிளேசர்ஸ் இந்த அணியின் கேப்டனாக ஸ்மிருதி மந்தனா இந்த பெண்மணி இருக்காங்க. சரிங்களா?
அமெரிக்காவின் கரோனா தடுப்பு பணிக்குழுவின் உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ள இந்திய வம்சாவளி யார்? அமெரிக்காவின் கரோனா தடுப்பு பணிக்குழுவின் உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ள இந்திய வம்சாவளி யார்? ஆன்சர் செலின் ராணி கவுண்டர். செலின் ராணி கவுண்டர்னு சொல்லக்கூடிய இந்த பெண்மணி தான் அதாவது அமெரிக்காவில் புதிய அதிபராக ஜோ பிடன் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஸோ அவர் ஆட்சிக்கு வந்தால் தன்னுடைய தலைமையின் கீழே கரோனா தடுப்பு பணிக்குழு நியம் உருவாக்கப்பட்டு அமெரிக்காவில் இப்போ அதிகமாக இருக்கக்கூடிய கரோனா பரவலை கட்டுப்படுத்தும் விதமாக இந்த படை உருவாக்கப்படும் சொன்னாங்க. கிட்டத்தட்ட பதிமூணு பேர் கொண்ட கரோனா தடுப்பு படை வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? ஸோ அந்த வகையில் ஒரு உறுப்பினராக நம்ம இந்தியாவின் சொல்லப்போனால் நம்ம தமிழகத்தின் ஈரோடு மாவட்டத்தை பூர்வீடமாக கொண்ட செலின் ராணி கவுண்டர் இந்த பெண்மணி பதிமூணு பேர் கொண்ட உறுப்பினரில் இந்த ஒரு பெண்மணி நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அண்மையில் அதாவது நேற்று கூட நம்ம பார்த்துருப்போம், இந்த கரோனா தடுப்பு படை அல்லது பணிக்குழுவின் துணைத் தலைவராக டாக்டர் விவேக் மூர்த்தி, இவரும் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் தான், இவரும் துணைத் தலைவராக முன்மொழியப்பட்டிருக்காரு. ஸோ நினைவு கூர்ந்துக்கோங்க. சரிங்களா? பீகார் மாநிலத்தின் புதிய முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் யார்? பீகார் மாநிலத்தின் புதிய முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் யார்? ஆன்சர் நிதிஷ்குமார். அதாவது இதற்கு முன்னரும் ஏன் சொல்லப்போனால் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக தொடர்ந்து பீகார் மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்தவர் தான் இந்த நிதிஷ்குமார். இவர் தற்சமயம் அம்மாநிலத்தில் சட்டப்பேரவை அதாவது சட்ட சட்டமன்றத்துக்கான தேர்தல் நடைபெற்றது, மூன்று கட்டங்களாக நடைபெற்றது. அந்த வரிசையில் மீண்டும் புதிய முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு இந்த நிதிஷ்குமார். கிட்டத்தட்ட மூன்று கட்டங்களாக இருநூத்தி நாற்பத்தி மூன்று இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெற்றது. இதில் நூற்றி இருபத்தி ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெற்று மீண்டும் புதிய முதல்வராக பீகார் மாநிலத்துக்கு இந்த நிதிஷ்குமார் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அதாவது பாஜக மற்றும் ஐக்கிய ஜனதா தளம் இந்த இரண்டு கட்சியின் கூட்டணி, சொல்லப்போனால் ஜே தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி அப்படின்ட்டு சொல்லலாம். ஸோ பாஜகவும் ஐக்கிய ஜனதா தளமும், இதில் பாஜகவே கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு தொகுதிகளிலும் ஐக்கிய ஜனதா தளம் சொல்லக்கூடிய இந்த கட்சி நாற்பத்தி மூணு இடங்களும் பெற்று ஆக மொத்தம் நூற்றி இருபத்தி ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெற்று மீண்டும் முதல்வராக இந்த நிதிஷ்குமார் பீகார் மாநிலத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. சரிங்களா? ஸோ ரொம்பவே முக்கியமானது. தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகளாக பீகார் மாநிலத்தின் முதல்வராக இருந்திருக்காரு. சரிங்களா? ஸோ பீகார் கவர்னர் பாகு சவுகான். சமீபத்தில் கீழ்கண்ட எந்த நாட்டின் அதிபர் நான் புரிந்து கொண்ட காந்தி என்ற புராணத்தை வெளியிட்டுள்ளார்? சமீபத்தில் கீழ்கண்ட எந்த நாட்டின் அதிபர் நான் புரிந்து கொண்ட காந்தி என்ற புத்த புராணத்தை வெளியிட்டுள்ளார்? ஆன்சர் நேபாளம். அதாவது நேபாள நாட்டின் அதிபராக இருக்கக்கூடிய திரு வித்யா சாரி திருமதி வித்யாதேவி பண்டாரி. இவங்க தான் பார்த்தீங்கன்னா அண்மையில் நான் புரிந்து கொண்ட காந்தி, அதாவது the Gandhi as I understood என்ற ஒரு புராணத்தை வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகம் மகாத்மா காந்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்த நாளை குறிக்கும் விதமாக வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த புத்தகத்தை நேபாளத்திற்கான இந்திய தூதராக இருக்கக்கூடிய வினய் மோகன் குவாத்ரா வினய் மோகன் குவாத்ரா இவனுடைய தலைமையில் கீழே, அதாவது முன்னிலையின் கீழே தான் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. நேபாள மொழியில் எழுதப்பட்ட விதமாக சொல்லியிருக்காங்க. இதை நேபாளத்தில் மெயில் புஜோ புஜேகோ காந்தி மெயில் புஜேகோ காந்தின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ நேபாளம் capital Kathmandu, president Bidya Devi Bhandari, prime minister K P Sharma Oli. Tawasmi life and skills through the lens of Ramayana என்ற நூலை வெளியிட்டவர் யார்? Tawasmi life and skills through the lens of Ramayana என்ற நூலை வெளியிட்டவர் யார்? ஆன்சர் வெங்கையா நாயுடு. இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய திரு வெங்கையா நாயுடு அவர்கள் தான் அண்மையில் தவாஸ்மி என்ற ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்காரு. இந்த புத்தகத்தோட ஆத்தர் யாருன்னு பார்க்கலாம். ரல்லப்பாண்டி ஸ்ரீராம சக்ரதர். ரல்லப்பண்டி ஸ்ரீராம சக்ரதர் இவர் ஆத்தராகவும் எழுத்தாளராகவும் துணை எழுத்தாளராக அமரா சரதா தீப்தி அமதா சரதா தீப்தி இவங்க இருவரும் இணைந்து எழுதக்கூடிய எழுதின புத்தகம் தான் இந்த புத்தகம். இதை வெங்கையா நாயுடு வெளியிட்டிருக்காங்க. அதாவது ராமாயண கதையின் ஒரு தந்தை மகள் இவங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய உரையாடல் பற்றியது தான் இந்த தவாஸ்மி என்ற புத்தகம் அப்படிங்கிற விதமாக சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுடைய இந்தியாவின் குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர் இவங்க மூன்று பேரும் ஏதாவது ஒரு புக்கு வெளியிட்டாங்களோ அது ரொம்பவே முக்கியமானது. ஸோ அந்த வகையில் இந்த வினாவும் ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டின் ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் கீழ்கண்ட எந்த அணி சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது? ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டின் ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் கீழ்கண்ட எந்த அணி சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது? ஆன்சர் மும்பை இந்தியன்ஸ். அதாவது துபாயில் பார்த்தீங்கன்னா கடந்த நவம்பர் பத்தாம் தேதி ஐபிஎல்னு சொல்லக்கூடிய இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டி நடந்தது. அதில் இறுதிப் போட்டியில் மும்பை இந்தியன்ஸுக்கும் டெல்லி கேபிட்டல்ஸுக்கும் இடையே நடந்தது. அதில் ஐந்து விக்கெட்டுகளுக்கு நூற்றி ஐம்பத்தி ஏழு ரன்கள் எடுத்து ஐந்தாவது முறையாக ஐந்தாவது முறையாக டெல்லி கேபிட்டல்ஸ் இந்த அணியை வீழ்த்தி மும்பை இந்தியன்ஸ் ஐபிஎல்ல சாம்பியன் பட்டம் வென்றிருக்காங்க. ஸோ ஐந்தாவது முறையாக சாம்பியன் பட்டம் வென்றிருக்காங்க. சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. இதில் இந்த ஐபிஎல் இறுதிப் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் இந்த அணியின் கேப்டனாக இருக்கக்கூடிய ரோஹித் சர்மா இவர் இந்த இறுதிப் போட்டியில் ஐபிஎல்ல கிரிக்கெட்டில் இரநூறு ஆட்டங்களை வந்து பூர்த்தி செய்திருக்காரு. இந்த வரிசையில் ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் இருநூறு ஆட்டங்களை விளையாடிய இரண்டாவது வீரராக ரோஹித் சர்மா ஒரு பெருமையை வைத்திருக்காரு. அப்போ ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் இருநூறு ஆட்டங்களை விளையாடிய முதல் கிரிக்கெட் வீரர் யாருன்னா எம்எஸ் தோனி. எம்எஸ் தோனி தான் ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் முதல் வீரராக இருநூறு ஆட்டங்களை விளையாடி ஒரு பெருமையை வைத்திருக்காங்க. சரிங்களா? சமீபத்தில் நடந்த இருபதாவது ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு தலைவர்கள் மாநாட்டிற்கு எந்த நாடு தலைமை தாங்கியது? சமீபத்தில் நடந்த இருபதாவது ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் தலைவர்கள் மாநாட்டிற்கு எந்த நாடு தலைமை தாங்கியது? ஆன்சர் ரஷ்யா. அதாவது ரஷ்ய நாட்டின் அதிபராக இருக்கக்கூடிய விளாடிமிர் புதின் அவர்தான் ரஷ்ய நாட்டின் பிரதிநிதியாக இந்த இருபதாவது ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் தலைவர்கள் மாநாட்டிற்கு காணொலி காட்சி வழியாக நடந்தது. அதற்கு தலைமை தாங்கியிருக்கார். சொல்ல போனால் அவர் தான் ஏற்பாடு செய்திருக்காரு. ஸோ இதில் இந்தியாவின் பிரத பிரதிநிதியாக பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் காணொலி காட்சி மூலமாக இதற்கு கலந்துக்கிட்டாங்க. அந்த தருணத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஷாங்காய் அமைப்பில் கிட்டத்தட்ட எட்டு நாடுகள் இருக்குது. இந்த ஆப்ஷனில் இருக்கக்கூடிய India, Russia, China, Pakistan, Kazakhstan, Uzbekistan, Kyrgyzstan, Tajikistan இந்த எட்டு நாடுகள் அடங்கில் தான் இந்த ஷாங்காய் அமைப்புன்னு சொல்லுவோம். இந்த எட்டு நாட்டின் இன்றியமையாமையும் பிராந்திய ஒருமைப்பாட்டையும் மற்ற நாடுகள் மதிக்க இந்த நாடுகள், அதாவது நம்மளுடைய நாடுகள் நடந்துக்க வேண்டும் அப்படின்ட்டு அவர் உரையாற்றிருக்காரு. சரிங்களா? ஸோ இது காணொலி காட்சி மூலமாக நேற்று நவம்பர் பத்தாம் தேதியான நேற்று நடந்திருக்கு. ரஷ்ய நாட்டின் அதிபரான விளாடிமிர் புதின் இவர் தான் ஷேர்டு, அதாவது ஏற்பாடு செய்திருக்காரு. தேசிய கல்வி தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? தேசிய கல்வி தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் நவம்பர் பதினொன்று. ஸோ ஒவ்வொரு வருடமும் வருகின்ற நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி தான் நேஷனல் எஜுகேஷன் டே, அதாவது தேசிய கல்வி தினம் அனுசரிக்கப்படுகிறது. ஏன் நவம்பர் பதினொன்றாம் தேதியை எடுத்திருக்காங்கன்னா, நவம்பர் பதினொன்றாம் தேதி சுதந்திர இந்தியாவின் சுதந்திர இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சராக இருந்த மௌலானா அபுல் கலாம் ஆசாத் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் இவருடைய பிறந்த தினம். இவர் இவரை அதாவது இந்த முதல் கல்வி அமைச்சரை நினைவு கூறும் வகையில் தான் நவம்பர் பதினொன்றாம் தேதி தேசிய கல்வி தினமாக அனுசரிக்கப்படுகிறது. ஸோ இந்த தினத்தை கடந்த ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி எட்டு செப்டம்பர் பதினொன்று இந்த நாளில் மத்திய மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க. அதே வருடம் ரெண்டாயிரத்தி எட்டு முதல் இந்த தினம் தொடங்கப்படுகிறது. சரிங்களா? ஸோ இந்த மௌலானா அபுல் கலாம் ஆசாத் இவரை பற்றி பார்ப்போம். இவர் சுதந்திர இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சர் அப்படின்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ஐம்பத்தி எட்டு வரைக்கும் முதல் கல்வி அமைச்சராக பொறுப்பு வகித்தவர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் வருடம் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் இவருக்கு நம்மளுடைய மத்திய அரசு பாரத ரத்னா வழங்கி பெருமைப்படுத்தியிருக்கு. ஸோ இவரை அனுசரிக்கும் வகையில தான் நவம்பர் பதினொன்றாம் தேதி நேஷனல் எஜுகேஷன் டேன்னு சொல்லக்கூடிய தேசிய கல்வி தினம் அனுசரிக்கப்படுகிறது. ஸோ இதை ராஷ்டிரிய சிக்ஷா திவாஸ் ராஷ்டிரிய சிக்ஷா திவாஸ் தினம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இதனுடன் இன்றைய கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சு நண்பா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி நண்பா.